திருச்சிற்றம்பலம். சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே. மாணிக்கவாசகர் அருளி செய்த திருக்கோவையார். நம்ம பாவை பாடின வாயால் கோவையும் பாடணும்னுட்டு திருக்கோவையை பாடிக்கிட்டு இருக்கோம். இது எட்டாம் திருமுறையாக வருது. பதிமூன்று பகற்குறி, ஐந்து ஐந்து பாடலாக பார்த்துக்கிட்டு வரோம். மொத்தம் முப்பத்தி இரண்டு பாடல்கள் ரெண்டு முறை பாடி முடிச்சிட்டோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் அப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம், என்னை பார்த்தும் குறை கூற வேணாம். இது பிழைக்கிற வழியான்னு கேட்க வேணாம். இது பிழைக்கிற வழி இல்லை, எல்லாரும் தெரிஞ்சிக்கக்கூடிய வழி. ஆகையினால் இதை அனைவரும் பார்த்து சிவபெருமானுடைய திருவருளை பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். உங்களுடைய நன்மைக்காகவும் இதை கொண்டு வந்து சேர்க்குறேன். இதை பார்த்து சிவபெருமானுடைய திருவருளை பெறுங்க. திருச்சிற்றம்பலம். எங்களுக்கு நல்ல ஆதரவு கொடுக்குற உங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும் உங்களுடைய அன்பையும். பதினொன்று ஆடிடம் புகுதல். அருகால் நிறை மலர் ஐம்பால் நிறை அணிந்தேன், அணியார் துருகான் மலர் தொத்து தோகை தோல் ஆயம் மெல்ல புகுக சிறுகால் மருங்குள் வருந்தா வகை மிக என் சிரத்தின் உருகால் பிறர்க்கு அரியோன் புலியூர் அன்ன ஒண்ணுதலே. கொலு. தனி விளையாடிய தாழ்குழல் தோழி பனிமதி நுதலியோடு ஆடிடம் படர்ந்தது. பன்னிரண்டு தனி கண்டுரைத்தல். தழங்கும் அருவி எம் சீரூர் பெரும இது மதுவும் கிழங்கும் அருந்தி இருந்து எம்மோடு இன்று கிளர்ந்து குன்றர் முழங்கும் குரவை இரவில் கண்டு ஏகுக முத்தன் முத்தி வழங்கும் பிரான் எரியாடி தென் தில்லை மணிநகர்க்கே. கொலு. வேய் ஒத்த தோழியை ஆயத்து உய்த்து குனிசிலை அண்ணலை தனி கண்டுரைத்தது. பதிமூணு பருவங்கூறி வரவு விளக்கல்.
தள்ளி மணி சந்தம் உந்தி தருக்கண் கரி மறுப்பு தல் தெல்லி நரவம் திசை திசை பாயும் மலை சிலம்பா வெள்ளி மலையன்ன மால் விடையோன் புலியூர் விளங்கும் வள்ளி மருங்குல் வருத்துவ போன்ற வனமுலையே. கொலு. மாந்தளிர் மேனியை வரைந்து எய்தாது ஏந்தல் இவ்வாறு இயங்கல் என்றது. பதினாலு. வரை உடம்படாது மிகுத்து கூறல். மாடம் செய் பொன்னகரும் நிகர் இல்லை இம்மாதர் என்ன பீடம் செய் தாமரையோன் பெற்ற பிள்ளையை உள்ளலரை கீடம் செய்து என் பிறப்பு கெட தில்லை நின்றோன் கயிலை கூடம் செய் சாரல் கொடிச்சி என்றோ நின்று கூறுவதே. கொலு. வரைவு காடாய வாணுதல் தோழிக்கு விரைமலர் தாரோன் மிகுத்து உரைத்தது.
வரவு கடா வரவு கடாய வந்தல் வரவு கடாய
பதினஞ்சு. உண்மை கூறி வரைவு கடாதல். வேய் தந்த வெண்முத்தம் சிந்து பைங்கார் வரை மீன் பரப்பி சேய் தந்த வானகம் மானும் சிலம்ப தன் சேவடிக்கே ஆய் தந்த அன்பு தந்து ஆட்கொண்ட அம்பலவன் மலையில் தாய் தந்தை கண காணவர் ஏனல் எம் காவல் இத்தாழ்வரையே.
வெண்முத்தம் சிந்து பைங்கார் வாய் தந்த அன்பு தந்து ஆட்கொண்ட அம்பலவன் தாய் தந்தை கா காணவர் அவர் ஏனல் அவள் தாழ்வரையே.
கொலு. கல்வரை நாடான் இல்லது உரைப்ப ஆங்கு அவள் உண்மை பாங்கி பகர்ந்தது.
ஆங்கு அவள் உண்மை
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
பதினொன்னுலேருந்து பதினைந்து வரையும் பாடியிருக்கோம்.
ஐந்து படம்
ஐந்து ஐந்து பாடல்களாக நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். இந்த திருக்கோவையை நாமும் பாடுவோம். அப்போ தான் நாம் திருவாசகம் படித்ததுக்கான
முடித்தது.
முழு அர்த்தம் நம்மளுக்கு கிடைக்கும். அது இறைவனுடைய திருவருள். பாவை பாடின வாயால் கோவை பாடுங்கன்னு மணி மாணிக்க வாசகரை சொன்னார். அந்த மாணிக்க வாசகர் அருளி செய்த திருக்கோவையை நாமும் பாடுவோம், படிப்போம்.
சிவபெருமான் சிவபெருமான்
சிவபெருமானுடைய திருவருளையும் பேரருளையும் பெறுவோம். மாணிக்க வாசகர் திருவடிகளையே போற்றி போற்றி.
வாசகர் திருவடிகளையே போற்றி போற்றி.
இந்த திருக்கோவையை உங்களாண்ட வந்து பாடி கொண்டு வந்து சேர்க்குற எங்களையும் நீங்கள் அன்பும் ஆதரவும் கொடுத்து மென்மேலும் சப்ஸ்கிரைபர் பெருக உயர அருள்பாலிங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும்.
இதே நடக்கும்.
எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
எங்கும் இறை அருள் பெறும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.